தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
கொக்கைன் மற்றும் ஹெராயின் கடத்தும் முயற்சியை ஜக்காத் வரி மற்றும் சுங்க ஆணையம் முறியடித்துள்ளது. சவுதி அராம்கோ ஜித்தா யாட்ச் கிளப்பில் எரிபொருள் நிலையத்தை திறக்க உள்ளது. வர்த்தக மாநாட்டில் சவுதி நீதி அமைச்சர் நடுவர் சாதனைகளை காட்சிப்படுத்தினார்.
விரிவான செய்திகள்.
ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல்லா சர்வதேச விமான நிலையத்தில் 2 கிலோகிராம் கொகைன் மற்றும் 878.2 கிராம் ஹெராயின் கடத்தும் முயற்சியை ஜக்காத் வரி மற்றும் சுங்க ஆணையம் முறியடித்து பறிமுதல் செய்துள்ளது. போதைப்பொருள் கட்டுப்பாட்டு இயக்குநரகத்தின் ஒத்துழைப்புடன் நாட்டுக்குள் வரும் பயணிகளின் வயிற்றில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹாட்லைன், மின்னஞ்சல் அல்லது சர்வதேச தொலைபேசி எண் மூலம் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் குறித்து புகார் அளிப்பதன் மூலம் கடத்தலை எதிர்த்து போராடுவதில் பொது ஒத்துழைப்பை ஆணையம் ஊக்குவிக்கிறது. ஜக்காத் வரி விதிப்பு மற்றும் சுங்க ஆணையம் கடத்தல் மற்றும் சுங்க மீறல்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் ரகசியமாக நடத்தப்படும் என்று உத்தரவாதம் அளித்துள்ளது. மேலும் குற்றத்தை தடுக்க உதவும் துல்லியமான தகவல்களை வழங்குவதற்கு நிதி வெகுமதிகளை வழங்குகிறது. எரிசக்தி மற்றும் ரசாயன பொருட்களில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான சவுதி அராம்கோ நாட்டின் முதல் கடல் எரிபொருள் நிலையமான அராம்கோ மெரினா செங்கடல் கடற்கரையில் உள்ள ஜித்தா யாட்ச் கிளப்பில் திறப்பதாக அறிவித்துள்ளது. இந்த முயற்சியானது ஃபார்முலா 1 சவுதி கிராண்ட் பிரிக்ஸின் தொடக்கத்துடன் ஒத்துப்போகிறது. இந்நிறுவனம் நாட்டின் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியை ஆதரிக்கிறது. 65 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த எரிபொருள் நிலையம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களுக்கு டீசல் மற்றும் பெட்ரோலை வழங்குகிறது. வாழ்க்கை தரம் மற்றும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட சவுதி அராம்கோவின் விரிவாக்கத்தில் இந்த திறப்பு ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது. இது வணிகம், பயணம் மற்றும் சுற்றுலா துறைகளின் வளர்ச்சியை ஆதரிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜித்தா படகு கிளப் கார்னிஷ் ஃபார்முலா 1 ரேஸ் படகுகளுக்கான செங்கடல் கடற்கரையின் முதன்மையான மெரினாவை கொண்டுள்ளது. இது 120 மீட்டர் நீளம் கொண்ட பெரிய மற்றும் ஆடம்பரமான படகுகளுக்கு இடமளிக்கும். சவுதி நீதி அமைச்சர் வாலித் அல் சமானி மூன்றாவது சவுதி வணிக மாநாட்டில் நாட்டின் முன்னேற்றங்களை பாராட்டினார். நீதித்துறையை வலுப்படுத்தியதற்காக சவுதி தலைமைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அல் சமானி முன்னேற்றங்களை எடுத்துரைத்தார். நடுவர் மன்ற தீர்ப்புகளை விரைவாக செயல்படுத்துவதில் உலக தலைவர்கள் மத்தியில் சவுதி அரேபியா நிற்கிறது என அல் சமானி நாட்டின் செயல்திறனை பாராட்டினார்.
கடந்த 3 ஆண்டுகளில் 4000 தள்ளுபடி உரிமை கோரல்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் மற்றும் பேனல்களால் கையாளப்பட்டுள்ளன. இது 90% விருதுகளை உறுதிப்படுத்துகின்றன. இந்த விருதுகளின் பணமதிப்பு வெளிநாட்டு நடுவர் விருதுகள் 1.5 பில்லியன் ரியால் மற்றும் அமலாக்க நீதிமன்றங்களால் அமல்படுத்தப்பட்ட உள்ளூர் விருதுகள் மொத்தம் 3 பில்லியன் ரியால் ஆகும். இது நாட்டின் வலுவான நடுவர் கட்டமைப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.07. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.95. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.78. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 307.33. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 251 ரியால்கள், ஒரு பவுன் 2008 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6075 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 48,600க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.